சாதி மத பேதமெல்லாம் நமக்கு எதுக்கடா தம்பி? சாதிக்கும் சாதனைகள் நிறைய இருக்கடா. சாதி என்ற சாக்கடைய சுத்தம் செய்யணும். தமிழரெல்லாம் ஓரினமா சிறந்து விளங்கணும். சாதி என்ற சாக்கடைய சுத்தம் செய்யணும். தமிழரெல்லாம் ஓரினமா சிறந்து விளங்கணும். சாதி மத பேதமெல்லாம் நமக்கு எதுக்கடா தம்பி? சாதிக்கும் சாதனைகள் நிறைய இருக்கடா. மூட நம்பிக்கை மதவெறியால் விழுந்தோம் நாமடா. வீழாத வீரம் நமது தமிழ வீரண்டா. உயர்வு தாழ்வு ஆறறிவில் கலந்ததில்லடா. கலக்கின்ற மிருகங்களோ மனிதனில்லடா. மனிதனும் மனித செல்வங்களும் நிலைப்பதில்லடா. மறந்து நீ வாழுறது மடமைதானடா. சுத்தம் என்ன அசுத்தம் என்ன மாற்ற முடியுண்டா? நம் உடல் அழுகிறது உண்மைதானடா. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நாக்கு சொல்லுண்டா. முட்டாள்களே எல்லாம் ஒண்ணுன்னு குருதி சொல்லுண்டா. ஓம் குருதி சொல்லுண்டா. ஜாதி மத பேதமெல்லாம் நமக்கு எதுக்கடா தம்பி? சாதிக்கும் சாதனைகள் நிறைய இருக்கடா. சாதி என்ற சாக்கடைய சுத்தம் செய்யணும். தமிழரெல்லாம் ஓரினமாய் சிறந்து விளங்கணும். பணம் என்ன நிலம் என்ன நிலையில்லாதது. நீ கொடுக்கும் தானங்கள் தான் என்றும் வாழ்வது. தீண்டாமை நோய் இன்னும் உலகில் இருக்குது. தீயினிலே எரித்து விட்டால் பகுத்தறிவு பிறக்குது. தீண்டாமை நோய் இன்னும் உலகில் இருக்குது. தீயினிலே எரித்து விட்டால் பகுத்தறிவு பிறக்குது. ஒத்துமையால் வாழ்ந்தாலே உயர்வு இருக்கடா. தாய் நாட்டை மனதில் கொண்டு சிறந்து விளங்கடா. வேற்றுமை இல்லாது ஒன்றாக இணைந்திடுவோம். வேற்றுமையே இல்லாம நாம் தமிழராக இணைந்திடுவோம். தமிழரெல்லாம் ஓரினமா துணிந்து நிற்கணும். நம் நாட்டின் அரண் போல எழுந்து நிற்கணும். எதிர்க்கின்ற எதிரிகளும் மிரண்டு போகணும். தமிழர் என்ற ஓருருவால் இணைந்து வாழணும். தமிழர் என்ற ஓருருவால் இணைந்து வாழணும். சாதி மத பேதமெல்லாம் நமக்கு எதுக்கடா தம்பி? சாதிக்கும் சாதனைகள் நிறைய இருக்கடா. சாதி என்ற சாக்கடைய சுத்தம் செய்யணும். தமிழரெல்லாம் ஓரினமாய் சிறந்து விளங்கணும். தமிழரெல்லாம் ஓரினமாய் சிறந்து விளங்கணும். தமிழரெல்லாம் ஓரினமாய் சிறந்து விளங்கணும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.